Hello friends, welcome back to MSR CRAFT ZONE. நாம் இன்றைக்கி Foam Sheet வச்சு ரியலிஸ்டிக்காக கனகாம்பரம் பூ எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆர்டிஃபிஷியல் கனகாம்பரம் பூ செய்கிறதுக்கான மெட்டீரியல்ஸ்லாம் வந்து உங்களுக்கு நான் இந்த ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த பூ செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது வந்து ஆரஞ்சு கலர் ஃபோம் ஷீட்டு. நான் இங்கே எடுத்துருக்க ஃபோம் ஷீட்டோட திக்னஸ் வந்து 2 mm. நியர்பை ஷாப்பில் வாங்கின ஃபோம் ஷீட் தான் இது. நீங்கள் இந்த ஃபோம் ஷீட்ஸ்லாம் வந்து ஆன்லைனில் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா நியர்பை ஸ்டேஷ்னரி ஷாப்ஸ்லேயும் வாங்கிக்கலாம். இதோட விலை வந்து 10 to 12 ருபீஸ்க்கு இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இந்த கனகாமரம் செய்கிறதுக்கு 3 சென்டிமீட்டர் அளவில் இருக்க சர்க்கிள் வந்து டூத் பிக்கை வச்சு நான் அந்த ஃபோம் ஷீட்டில் வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம கனகாமரம் வந்து மோஸ்ட்லி 3 பெட்டல்ஸ் அப்படி இல்லைன்னா 5 பெட்டல்ஸ்க்கு இருக்கும். நான் வந்து இங்கே 3 பெட்டல் இருக்க மாதிரி கனகாமரம் பூ தான் செய்கிறேன். ஸோ வந்து அந்த சர்க்கிளை வந்து நீங்கள் 3 பங்காக கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்த வீடியோவில் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பெட்டல் ஷேப் கொண்டு வரதுக்காக நான் ஃபஸ்ட்டு ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேன் அந்த மூணையும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கனகாமரம் பூ வந்து கொஞ்சம் லைட்டாக ஹார்ட் ஷேப் வர மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் நான் இதிலே வந்து அந்த ஹார்ட் ஷேப் கொண்டு வர மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி 2 வீடியோஸ் போட்டிருந்தேன் இல்லையா, ஜாஸ்மின் பூ அண்ட் முல்லைப்பூ எப்படி செய்கிறதுன்னு. அதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணின ஃபோம் ஷீட் வந்து எப்படின்னா, நான் இருக்கிறதுலே வந்து மார்க்கெட்டில் எந்த ஃபோம் ஷீட் மெலிசாக இருக்கோ அதை நான் வாங்கி தான் வந்து உங்களுக்கு அந்த 2 பூக்களையும் செஞ்சு காட்டினது. பட் வந்து எனக்கு இந்த ஆரஞ்சு கலரில் வந்து 2 mmல தான் கிடச்சிச்சு. ஸோ அதனால் வந்து நான் இந்த ஷீட்லேயே வந்து நான் உங்களுக்கு இந்த பூவை வந்து செய்கிறேன். ஆனால் இந்த மாதிரி வந்து ரியலிஸ்டிக்கான பூக்கள் செய்கிறதுக்கு தனியாக 1 mm and 0.8 mm திக்னஸில் இருக்க ஃபோம் ஷீட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது கிடைச்சவங்க அதை யூஸ் பண்ணி பண்ணினீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப ரியலிஸ்டிக்காக நமக்கு இந்த பூங்க வந்து கிடைக்கும். ஸோ வந்து நான் அதை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த கனகாமரம் செய்கிறதுக்கான பெட்டல் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டேன். 3 பெட்டல் ஹார்ட் ஷேப்பில் இருக்க மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு, நம்ம அயன் பாக்ஸை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இந்த பெட்டலை வந்து அது மேலே ப்ளேஸ் பண்ணால் ஒரு 2 செகண்ட்ஸில் அது அப்படியே கர்வ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு ஃப்ளோரல் கம்பி ஒரு 6 சென்டிமீட்டர் எடுத்து அதை யூபின் மாதிரி வளைச்சி அந்த பூவோட சென்டரில் இப்படி குத்தி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பூவோட சென்டரில் ஒரு ட்ராப் ஹாட் க்ளூ ப்ளேஸ் பண்ணி அந்த பேஸை வந்து இப்போ நான் அந்த வீடியோவில் ஷோ பண்ணுற மாதிரி அழுத்தி விட்டுட்டிங்கன்னா நமக்கு கனகாமரம் பூவோட பூ வந்து ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு அந்த ஃப்ளோரல் கம்பியை மறைக்கிறதுக்கு நான் சாண்டில் கலர் மாஸ்கிங் டேப்பை சுற்றி விட்டுடுறேன். ஸோ தேவையான அளவுக்கு வந்து அந்த காம்போட அளவை நீங்கள் விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்ம கனகாமரம் பூ ரெடி ஆகிடும்.
ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ 2 ஷீட் யூஸ் பண்ணி இந்த கனகாம்பரம் பூக்கள் செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு கட்டியும் காமிச்சிடுறேன். ஸோ கட்டின பிறகு வந்து நம்மளுக்கு எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இந்த பூ இருக்குன்றதை வந்து நீங்கள் பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதை கட்டி முடிச்சிட்டேன். நம்ம கனகாம்பரம் பூ எப்படி இருக்குன்றதை வந்து நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.